அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிலோன் தவ்ஹீத் ஜமாஅத் சார்பாக இன்றைய தினம் ஒரு பகிரங்க அறிவித்தலை விடுவதற்காக வேண்டி இந்த அமர்வை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். சகோதரர்கள் அனைவருக்கும் தெரியும், அண்மை காலமாக எங்களுடைய நாட்டிலே தவ்ஹீத் என்ற போர்வைக்குள் இருக்கக்கூடிய சில அமைப்பினர், உலமாக்கள் இந்த QURAN hadees உக்கு மாற்றமாக பல கருத்துக்களை பேசுவதை, வெளியிடுவதை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அதற்கு சிலோன் தவ்ஹீத் ஜமாஅத் சார்பாக பல மறுப்புகளை நாம் பேசி வெளியிட்டாலும் அந்த மறுப்புகளுக்கு ஒரு தீர்க்கமான ஒரு முடிவை அதற்கு எதிர்கருத்திலே உள்ளவர்களால் இதுவரைக்கும் வெளியிடாத, அறிவிக்காத ஒரு நிலைமையில் மீண்டும் ஒரு முறை ஒரு அழகிய முறையிலே நாம் பேசக்கூடிய, நாம் நாம் இருக்கக்கூடிய இந்த கருத்துக்கு முரணாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை ஒரு அறிவித்தலை விடுவதற்காக வேண்டி இந்த அமர்வை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த அமர்வினுடைய விரிவான விளக்கத்தை சிலோன் தவ்ஹீத் ஜமாத்தினுடைய அழைப்பாளர் சகோதரர் அஜ்மீர் மௌலவி அவர்கள் மேலதிகமாக உங்களுக்கு சொல்லுவாங்க.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகில உலகங்களையும் படைத்தாளுகின்ற அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய அன்பும் கருணையும் அகிலத்தின் அருட்கொடை இறுதி தூதர் நபிகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவருடைய குடும்பத்தார்கள், கிளையார்கள், உற்ற தோழர்கள், கியாம நாள் வரைக்கும் அவர்கள் காட்டிய வழிப்படி வாழ்ந்து மரணிக்கின்ற அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. பேரன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, சிலோன் தவ்ஹீத் ஜமாத் என்ற பெயரில் இயங்கிக் கொண்டிருக்கிற நாம் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை அல் QURAN ஆதாரபூர்வமான ஹதீஸ்களின் அடிப்படையில் பிரச்சாரம் செய்து வருகிறோம். இந்த சத்திய கொள்கையை நாம் பிரச்சாரம் செய்யும் போது நாம் அல் QURAN உக்கு முரணாக வரக்கூடிய செய்திகளை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்ற உசூலின் அடிப்படையில் ஒரு சில குறிப்பிட்ட செய்திகளை QURAN உக்கு முரணாக அது இருக்கிறது என்று மறுத்தும் இருக்கிறோம். அதை மக்களுக்கு நாம் தெளிவுபடுத்தியும் இருக்கிறோம். இந்த பிரச்சாரத்தை நாம் செய்து கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய இந்த நிலைப்பாட்டிற்கு எதிராக இருக்கக்கூடிய மாற்று கருத்திலே இருக்கக்கூடிய சகோதரர்கள் இந்த நிலைப்பாடு வழிகேடானது, இப்படி ஒரு நிலைப்பாடு இஸ்லாத்துல கிடையாது, QURAN ஓட ஹதீஸ்களை மோதவிட்டு ஹதீஸ்களை மறுக்கின்ற இந்த சிந்தனை என்பது முஃதஸிலா சிந்தனை, இது ஒரு வழிகெட்ட ஒரு கொள்கை, hadees மறுப்பு கொள்கை அப்படின்னு பல விமர்சனங்களை நம்மீது நம்மை விமர்சிக்கக்கூடிய சகோதரர்கள், நம்முடைய கருத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய சகோதரர்கள் இப்படி பிரச்சாரம் செய்கிறார்கள். இந்த பிரச்சாரத்தை செய்யக்கூடிய தவா களத்திலே இருக்கக்கூடிய நம்முடைய கருத்துக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய ஆலிம் பெருமக்கள் இந்த நிலைப்பாட்டை நிறுவுவதற்கு, நாம் வழிகேட்டிலே இருக்கிறோம் என்பதை நிறுவுவதற்கு, நாம் hadees மறுப்பாளர்கள் தான் என்பதை நிறுவுவதற்கு, மக்கள் மத்தியிலே நாம் முஃதஸிலா கொள்கை கொண்டவர்கள் தான் என்பதை நிறுவுவதற்கு வாங்க நாம வந்து அழகான ஒரு கல கலந்துரையாடலை செய்து கொள்ளலாம் என்று அவர்களுக்கு நாம் பகிரங்கமான அறைகூவல்களை பல தடவை நம்முடைய ஜமாத் சார்பாக விட்டிருக்கிறோம். பகிரங்க விவாத அழைப்பையும் விட்டிருக்கிறோம். ஆனா நாம வந்து நம்முடைய ஜமாத் சார்பாக வைக்கக்கூடிய இந்த பகிரங்க விவாத சவாலுக்கு முறையான எந்த ஒரு பதிலையும் நம்மை விமர்சிக்கக்கூடிய ஆலிம்களுடைய தரப்பிலிருந்து இதுவரைக்கும் யாரும் தந்தது கிடையாது. அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான், குல் ஹாத்து புர்ஹானக்கும் இன் குந்தும் சாதிகீன். உங்களுடைய கூற்றில் உங்கள் நிலைப்பாட்டில் நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் உங்களுடைய ஆதாரங்களை கொண்டு வாருங்கள். இப்ப நாம சொல்லக்கூடிய நிலைப்பாடு இன்றைக்கு சமுதாயத்துல புதிதான ஒரு நிலைப்பாடாகத்தான் சித்தரிக்கப்படுது. இந்த ஹதீஸ்களை வந்து QURAN ஓட மோத விட்டு அது வந்து QURAN ஓட முரண்பட்டா மறுக்கணும் என்ற இந்த சிந்தனை வந்து இவங்களா உருவாக்கி கொண்டது. இப்படி ஒரு உசூல் இல்ல, அடிப்படை இல்ல, இவங்க புத்திக்கு படாட்டி மறுத்துருவாங்க. இந்த மாதிரி எல்லாம் பொதுமக்களை இந்த hadees கலைகள் உசூல்கள் சம்பந்தமான அறிவில்லாத மக்களை வந்து திசை திருப்பி ஏமாற்றி மடைமாற்றம் செய்து கொண்டு போகக்கூடிய வேலையை ஆலிம்கள் என்ற பெயரில் இருக்கக்கூடியவங்க செய்றாங்க. அவர்களிடத்திலே நாம் ஒரு அன்பான வேண்டுகோளை முன்வைக்கிறோம். இந்த அடிப்படை இஸ்லாத்திற்கு மாற்றமானது என்று நீங்கள் கருதினால், இப்படி ஒரு அடிப்படை உசூல் கிடையாது என்று நீங்கள் கருதினால், இது ஒரு வழிகட்ட சிந்தனை, ஹதீஸ்களை QURAN ஓடு மோதவிட்டு மறுப்பது என்பது முஃதஸிலா சிந்தனை என்று நீங்கள் கருதினால், இதை நேருக்கு நேர் நம்முடைய ஜமாத் CTJ என்று சொல்லப்படுகிற சிலோன் தவ்ஹீத் ஜமாத் என்ற அமைப்பு நேருக்கு நேர் விவாத களத்தில் சந்தித்து உங்களுடைய நிலைப்பாடு கொள்கை தவறு என்பதை நிரூபணம் செய்வதற்கு நாம் தயாராக இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அந்த அடிப்படையில் நம்முடைய கருத்துக்கு எதிராக இருக்கின்ற எந்த ஆலிம்களானாலும் சரி, நம்முடைய கருத்தை எதிர்க்கக்கூடிய இன்றைக்கு சலஃபு மன்ஹஜை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லுகின்ற சலபிச சிந்தனை கொண்ட ஆலிம்களாக இருந்தாலும் சரி, பெரும் பெரும் தலைவர்களாக இருந்தாலும் சரி, யாரெல்லாம் இதை எதிர்க்கிறீர்களோ உங்கள் அத்தனை பேருக்கும் நம்முடைய ஜமாத் சார்பாக பகிரங்கமான ஒரு விவாத அறைகூவலை நாம் முன்வைக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நாம் எடுத்திருக்கின்ற இந்த நிலைப்பாடு குர்ஆனுக்கு முரணாக ஹதீஸ்கள் என்ற பெயரில் வரக்கூடிய செய்தி முரண்பட்டு நின்றால், அதற்கு எந்த விதத்திலும் விளக்கம் கொடுக்க முடியாவிட்டால் அதை நிராகரிக்கத்தான் வேண்டும் என்ற அடிப்படை குர்ஆனிலிருந்தும் நபிகள் நாயகத்தினுடைய செய்திகள் பொன்மொழிகளில் இருந்தும் சஹாபாக்கள் காலத்து நடைமுறையிலிருந்தும் ஹதீஸ்களை உசூலியின்கள் என்று இந்த சமுதாயம் ஏற்றுக்கொண்ட அறிஞர்களுடைய கூற்றுக்களில் இருந்தும் நாங்கள் தகுந்த சான்றுகளை எடுத்து வைத்து நிறுவுவதற்கு நாங்கள் தயார் என்பதை பகிரங்கமாக அறிவித்துக் கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த கருத்தை வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மீடியாவுக்கு முன்னாலே இருந்து கொண்டு அங்க ஒருத்தர் இங்க ஒருத்தர் என்று பலவிதமாக பல இடங்கள்ல இருந்து கொண்டு பேசி ஒரு தீர்வை நாம் எட்ட முடியாது. இதனால சமுதாயத்திற்கு வந்து நாம யார் யார் பக்கம் நியாயம் இருக்கிறது, யார் பக்கம் சத்தியம் இருக்கின்றத கொண்டு போய் சேர்க்க முடியாது. அப்ப மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வை உண்டாக்கி எது ஹக்கு எது பாத்தில் என்பதை நாம் நிறுவுவதாக இருந்தால் நீங்களும் நாங்களும் ஒரு இடத்தில் அமர்ந்து இது சம்பந்தமாக பேசி ஒரு முடிவை நாம் சமுதாயத்திற்கு கொடுக்க வேண்டும். நாம பேசுறதை வச்சு நம்முடைய விவாதத்தை வைத்து நாம் யார் ஹக்கில் இருக்கிறோம் என்பதை மக்கள் முடிவு செய்வார்கள் இன்ஷா அல்லாஹ். அந்த அடிப்படையில் வகுல் ஜாஅல் ஹக்கு வஸஹகல் பாத்தில் இன்னல் பாத்தில கான ஸஹூகா, சத்தியம் வந்தது, அசத்தியம் அழிந்தது, அசத்தியம் அழிந்தே தீரும் என்று அல்லாஹ் சொல்லுகிற அடிப்படையில் நாம் நம்முடைய ஜமாத் சார்பாக செய்கிற இந்த பிரச்சாரம் என்பது சத்தியமானது, QURAN சுன்னாவுக்கு உட்பட்டது, வஹியின் அடிப்படையில் அந்த நிலைப்பாட்டை நிறுவுவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம் என்பதையும் மேலதிக தகவலாக நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கருத்து பரிமாற்றத்தை நீங்கள் ரெண்டு விதமாகவும் அணுகுவதற்கு உங்களுக்கு நாம் நம்முடைய ஜமாத் சார்பாக ஒரு அங்கீகாரம் தருகிறோம். விவாதம் என்று நீங்கள் கருதினால் அதை விவாதத்தில் சந்திக்கவும் நாம் தயார். அல்லது ஒரு அழகான கருத்து பரிமாற்றம் என்று நீங்கள் கருதினால் அதை கருத்து பரிமாற்றமாக நாம வந்து உட்கார்ந்து கலந்தாலோசித்து பேசி ஒரு தீர்மானம் முடிவுக்கு வாரதுக்கு நாம தயார். ஆனால் நாலு சுவத்துக்கு இதை பேசி மக்களுக்கு தீர்வு வராது. எனக்கு தெளிவு வேண்டும் என்று கருதுகிறவர்கள் யாரும் நம்மை நாடலாம், அணுகலாம். இது குறித்து உங்களுடைய வாத பிரதிவாதங்களை நம்மோடு கலந்தாலோசிக்கலாம், அதற்கும் நாம் தயார். ஆனால் பொதுவெளியிலே மக்கள் மத்தியிலே பகிரங்கமாக பிரச்சாரம் செய்கின்ற உலமாக்கள், ஆலிம்கள், சலபு சிந்தனையை இந்த சமுதாயத்திலே விதைத்துக் கொண்டு அதுதான் அக்கு என்று மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்கின்ற அறிஞர்கள் மக்கள்கிட்ட போய் நம்மளை தப்பும் தவறுமாக சித்தரித்து நாம் வழிகெட்ட ஒரு சிந்தனை பிரிவு என்று காட்ட முயலுகிறவர்கள், உங்களோட இந்த கருத்து பரிமாற்றம் என்பதை நாலு சோத்துக்கு நடத்துறதுக்கு நாம் தயாரில்லை. நாங்கள் பகிரங்கமாக அறை அறைகூவல் விடுக்கிறோம். நீங்கள் உங்களுடைய கொள்கையில் நேர்மையானவர்களாக சத்தியத்தில் இருப்பவர்கள் என்று கருதினால் உங்களை நாங்கள் களத்தில் சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். எனவே இது ஜமாத் ரீதியாக நாம் உங்களுக்கு விடுக்கின்ற பகிரங்க அறைகூவல். எங்களுக்கு இவங்க வந்து விவாத சவால் விடல, கடிதம் கொடுக்கல, எங்களையே கூப்பிடல என்று தனித்தனி நபர்கள் வந்து அங்கும் இங்கும் பேசுவதை நிறுத்திவிட்டு யாரெல்லாம் இதை எதிர்த்து பேசுகிறீர்களோ அத்தனை பேருக்குமான பகிரங்கமான ஒபிசியலான பகிரங்க விவாத சவால் என்பதை நாம் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறோம். எனவே இப்படி நம்மளோட விவாதிப்பதற்கு தயாராக யாராவது இருந்தீர்கள் என்றால் அவர்கள் உத்தியோகபூர்வமாக நம்முடைய ஜமாத்தினுடைய மின்னஞ்சலுக்கு உங்களுடைய பெயர் முகவரியோடு நீங்கள் இந்த விவாத சவாலை ஏற்றுக்கொண்டதாக கடிதம் கொடுத்தால், அனுப்பினால் அதை நாம் இன்ஷா அல்லாஹ் முறையாக அணுகுவதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே அல்லாஹு தாலா நம் அனைவரையும் சத்தியத்தில் நிலை பெறச் செய்வானாக. சத்தியத்தை சத்தியமாகவும் அசத்தியத்தை அசத்தியமாகவும் நமக்கு அல்லாஹ் தெளிவுபடுத்துவானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.